ஆசீர்வதிக்கப்படுவோம். சபைக்கு உண்மையா இருக்கணும், கர்த்தருக்கு உண்மையா இருக்கணும், கொடுக்கறதுல உண்மையா இருக்கணும், நேரம் கொடுப்பதுல உண்மையா இருக்கணும். அடுத்து பெற்றோருக்கு பிள்ளைகள் உண்மையா இருக்கணும். ஏனென்றால் இன்று கடைசி காலத்திலே வாழ்ந்து வருகிறோம். பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் உண்மையாக செயல்பட வேண்டும். நன்றாக கவனிங்கள். ஒரு நாள் பஸ்ஸில் திருநெல்வேலியிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன். மூன்று பிள்ளைங்க சீட்டில் உட்காந்துருக்காங்க. காலேஜுக்கு போயிட்டு போகிறாங்க போலுங்க. அதில் ஒரு பொண்ணு செல்ஃபோனில் கம்மல் ஆன்லைனில் பார்த்துக்கிட்டே இருக்கிறா. அதில் ஒன்றை பார்த்து இது உனக்கு ஓகேவா ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு உடனே இன்னொரு பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அறநூறுவா நாலு ஜோடி ஆர்டர் கொடுத்துருந்தா நம்ம நாளுக்கு ஒரு ஜோடி எடுத்துக்கிடுவோம்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட கேட்கல, அப்பா கிட்ட கேட்கல, உடனே ஆர்டர் பண்ணியாச்சு. பிரியமானவர்களே, பிள்ளைகள் கன்றாக கவனிங்கள். பெற்றோருக்கு தெரியாமல் எந்த காரியத்தையும் முடிவெடுப்பது அது உண்மைத்தன்மை அல்ல, அது கர்த்தருக்கு பிரியமானது அல்ல. உண்மையாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் பெற்றோருக்கு உண்மையாக இருக்க வேண்டும். எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அதிலே நாம் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்குள்ள உண்மை இருக்க வேண்டும். இன்னைக்கு கணவன் மனைவிக்குள்ள நிறைய குடும்பத்தில் உண்மை இல்லை. கணவன் ஒரு வரவு செலவு வச்சிருக்காங்க, மனைவி கணவனுக்கு தெரியாம ஒரு வரவு செலவு. நிறைய குடும்பங்கள் இது நடக்குது. கணவனுக்கு தெரியாம சில பேர் குழு எடுத்து அதை கட்ட முடியாமல் தவிக்கிறார்கள். கணவன் மனைவிக்கு தெரியாம ஒரு சீட்டை போட்டு கடைசியில ஏதாவது ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டு என்னைக்கு என்னைக்கு கடன்காரன் வீட்டுக்கு வரானோ அப்போதான் தெரியுது, மனைவி தெரியாம வாங்கின கடனும் மனைவி ம கணவன் தெரியாம வாங்கின கடனும் அன்னைக்கு தான் தெரிய வருது. குடும்பத்துல பிரச்சனை வருகிறது. பிரியமானவர்களே, கணவன் மனைவிக்குள்ள உண்மை இருக்க வேண்டும். எந்த காரியமா இருந்தாலும் சரி, அதிலே உண்மை இருக்க வேண்டும். ஒரு பத்து ரூபா பொருள் வாங்கினா அது கணவன் மனைவி ஒரே சரீரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கணவனுக்கு தெரியாம மனைவி வாங்கக்கூடாது, மனைவிக்கு தெரியாம கணவன் வாங்கக்கூடாது என்பதை ஆண்டவர் விரும்புகிறார். கணவன் மனைவிக்குள்ள உண்மை இருக்க வேண்டும். உண்மை இருந்தால் ஆண்டவர் அந்த குடும்பத்தை ஆசீர்வாதமாக நடத்துவார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, நான் ஒரு இடத்துக்கு ஊழியத்துக்கு போகிறேன் அப்படின்னா, இப்போ இன்னைக்கு அழகியா இருக்க, கோவப்பட்டேன்னா உலக அழகியா மாறிடுத அப்படின்னு சொன்னோடனே சிரிச்சிருவா. அதனால ச எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஓ அந்த கோவப்பட்ட ஒரு நிமிஷம் இல்லைன்னா மிஞ்சினா அஞ்சு நிமிஷத்தில் எல்லாமே மாறிடும். பிரியமானவர்களே, கணவன் மனைவிக்குள்ள உண்மையாக அந்த பெற்றோர் பிள்ளை பிள்ளைகளுக்குள்ள உண்மையாக இருந்தால் அந்த குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம், ஒரு ஐக்கியத்தை ஆண்டவர் கட்டளையிடுவார். அல்லேலூயா.
அதனால நம்முடைய வாழ்க்கையில நாம் சரியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உண்மைக்கு வெற்றி மட்டுமே அடிமை என்பதை நாம்.